உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. வழக்கமா ஒரு விவசாய சங்கத்திலிருந்து விவசாயம் பண்ணுங்க, உற்பத்தி பண்ணுங்க, நாட்டுக்கு உணவு கொடுக்க வேண்டியது நம்ம கடமை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கொடுக்கக்கூடிய ஆலோசனை என்னன்னா, சில விஷயங்களை நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இதுல மிக மிக முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கறிக்கோழி பண்ணை அமைப்பது. இந்த கறிக்கோழி பண்ணை அமைப்பது விவசாயிகளுடைய உப தொழில். நம்ம நிலத்துல ஒரு ஐயாயிரம் சதுரடியில பத்தாயிரம் சதுர அடியில நாம் அமைச்ச ஒரு கூடுதல் வருமானம். அப்படி ஈட்டிட்டு இருந்த இந்த தொழிலை இன்னைக்கு நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாம் என்ன சொல்றோம்னா, இனிமேல் கறிக்கோழி பண்ணை தொழிலுக்கு விவசாயிகள் வர வேண்டாம், முதலீடு செய்ய வேண்டாம், அதற்கு கட்டுப்படியான விலை கிடைக்கிறது இல்ல, ஏற்கனவே இருக்கிற விவசாயிகள் கடுமையான சிரமத்தில் இருக்கிறாங்க, இது தெரியாம மீண்டும் மீண்டும் விவசாயிகள் போய் அரசாங்கம் மானியம் கொடுக்குது, கடன் கொடுக்குதுன்னு போட்டு ஏமாந்துட்டு கடைசியில கஷ்டப்பட்டு நிலத்தை வித்து கடனை கட்டாதீங்க அப்படிங்கிற ஆலோசனை தான் இன்னைக்கு இந்த காணொலியில் சொல்ல போறோம். நம்ம சொல்றதுக்கான என்ன காரணம் அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமா மிக தெளிவா சொல்றேன். தொடர்ச்சி அந்த காணொலியை கேளு. முதல்ல பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு சராசரியா ஒரு ஐயாயிரம் சதுரடி கோழி பண்ணை அமைக்கிறோம். அதுக்கு எது எதுக்கு எவ்வளவு செலவாகுது அப்படிங்கிறத முதல்ல சொல்றோம், ஒவ்வொன்றா கேளுங்க. ஐயாயிரம் சதுர அடிக்கு ஒரு கோழி பண்ணை அமைச்சிருக்கிறோம்னா அதுக்கு மஞ்சி பித்து வாங்கி போடணும். அதாவது கோழி வர்றதுக்கு முன்னாடி அடியில போடும் இல்லைங்களா, அதுக்கே சராசரியா பதினாறாயிரம் ரூபாய் செலவாகுது. கறி நம்ம விரவு கறி வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா, அது அஞ்சு மூட்டை வேணும். ஒரு மூட்டை இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய், அதுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவாகுது. கரண்ட் பில்லு சராசரியா மூவாயிரம் ரூபாய் வந்துடுது. கம்பெனி கொடுக்குற மருந்துகள் போக நாம வெளியே வாங்குற மருந்துகள் பார்த்தீங்கன்னா அது ஒரு மூவாயிரம் ரூபாய் ஒரு பேட்சுக்கு வந்துடுது. தடுப்பூசி மூணு முறை போடணும், அதுக்கு ஆள் சம்பளம் வந்து மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்னாவது நாள்ல இருந்து நாற்பத்தஞ்சாவது நாள் வரைக்கும் கோழி பிடிக்கிற வரைக்கும் கோழி பண்ணையில வேலை செய்யணும் இல்லையா? இப்ப நம்ம தொடர்ச்சியா விவசாயிகள் வேலை செய்ய முடியுமா? மற்ற காய்கறி வெள்ளாம இருக்கும், அதை பராமரிக்கணும், மார்க்கெட்டுக்கு போகணும், இலவு இடைஞ்சல், கல்யாணம் காட்சி, மருத்துவமனை, இவ்வளவு வேலைகள் இருக்குது. ஆனா ஒரு கோழி வந்துட்டா அது உள்ள வந்ததுல இருந்து வெளியே போக வரைக்கும் நம்ம கண்ணும் கருத்துமா அங்கே இருந்து கவனிக்க வேண்டியது இருக்குது. அப்படி நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு ஆளுக்கு போட்டோம்னா ஒரு ஆளுக்கு வெறும் ஐநூறு ரூபா தான் சம்பளம் போடுறோம். ஏன்னா இன்னைக்கு சராசரி சம்பளம் எட்நூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஐநூறு ரூபா போட்டால் நாற்பத்தஞ்சு நாளைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம் வருது. அடுத்த பேட்சுக்கு பண்ணையை தயார்படுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெண்டாயிரம் ரூபா செலவு. சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு ஒரு ஐநூறு, அந்த புரூடிங் பேப்பருக்கு ஐநூறு. ஒரு பேட்சுக்கு பார்த்தீங்கன்னா பல்பு, ஃபேனு, தார்பாயி, அந்த ஃபாகர் போடுறது, தீவனம், தண்ணீர் டப்பா, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்துடுது.
தண்ணி செலவு ஐயாயிரம். ஏன்னா தண்ணி இன்னைக்கு நிறைய விவசாயிகள் என்ன சொல்றாங்கன்னா, கம்பெனியில உங்க டிடிஎஸ் அதிகமா இருக்குது, அதனால இந்த தண்ணி போடக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க, இந்த தண்ணியை பயன்படுத்தக்கூடாதுன்றாங்க. இந்த கோழிக்காக என்ன பண்றோம், வெளியே இருந்து தண்ணியை வாங்கி நம்ம ஊத்துறோம், அதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவாகுது. இப்படி ஒரு ஐயாயிரம் சதுரடி கொண்ட ஒரு கோழி பண்ணைக்கு ஒரு பேட்சுக்கு மொத்த செலவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா வருது. இந்த இது செலவு. வரவு எவ்வளோன்னு பாருங்க. ஐயாயிரம் சதுரடி இருக்கக்கூடிய ஒரு கோழி பண்ணையில மூவாயிரத்தி எட்நூறு குஞ்சு நிறுவனங்கள் சராசரியா நமக்கு கொடுக்குறாங்க. சாதாரணமா பாத்தீங்கன்னா ஒரு கோழி ரெண்டே கால் கிலோவுக்கு மேல ரெண்டு டு ரெண்டே கால் இருக்கும். அப்படி பார்த்தா நம்மளுக்கு எட்டாயிரம் கிலோ கிடைக்கும். எட்டாயிரம் கிலோவுக்கு ஒரு கிலோவுக்கு ஆறு ரூபா ஐம்பது பைசான்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் வருமானம். கூடுதலா சாக்கு அதுல ஒரு ஆயிரத்தி அறுநூறு ரூபா நம்மளுக்கு வருமானம் வரும். கோழி எரு இருக்குது இல்லைங்களா, குப்பைக்கு வைக்கிறோம்ல, அது ஒரு ஐயாயிரம் ரூபா வரும். ஆக மொத்தம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு ரூபா ஒரு பேட்சுக்கு நமக்கு வருமானம். ஆனா ஒரு பேட்சுக்கு நமக்கு செலவு அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது. ஆக நம்மளுக்கு இழ இழப்பு எவ்வளவு? அதுல எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் இழப்பு. கிலோவுக்கு ஏற்படக்கூடிய செலவினம் பாத்தீங்கன்னா எட்டு ரூபா நாற்பது பைசா. இந்த எட்டு ரூபா நாற்பது பைசா அப்படிங்கிறது நம்ம ஒரு செட்டு அமைக்கிறதுக்கு பாஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்றோம். அந்த செலவுக்கான வட்டி கிடையாது, அதுக்கான தேய்மானம் எல்லாம் கிடையாது. செலவு மட்டும் எட்டு ரூபா நாற்பது பைசா. ஒரு கிலோவுக்கு வருமானத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா கம்பெனி கொடுக்குற ஆறு ரூபா ஐம்பது பைசா போக அந்த சாக்கு கோழி குப்பை இதெல்லாம் கணக்கு போட்டால் ஏழு ரூபா முப்பத்தி ரெண்டு பைசா வருது. அப்போ ஒரு கிலோவுக்கு ஏற்படக்கூடிய இழப்பு ஒரு ரூபா எட்டு பைசா. நிறுவனங்கள் தர்றது வெறும் ஆறு ரூபா ஐம்பது பைசா. இந்த கோழி எருல ஒரு ஐயாயிரம் ரூபாய், சாக்குல ஒரு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். இதுதான் நமக்கு வரக்கூடிய வருமானம். அப்ப கோழி பண்ணை போட்டுட்டே இருக்கிறாங்களே, ஐயோ நம்ம ஊர்ல பக்கத்துல ஒரு தம்பி கோழி பண்ணை போட்டாருங்க, போட்டல இருந்து வீடு கட்டிட்டாரு, கார் வாங்கிட்டாரு, பேங்க்ல டெபாசிட் வச்சிருக்காரு, வீட்டுக்காருக்கு நகை மினுமினுக்குது, இப்படி கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அவர் சொந்த காசை வச்சு போட்டிருப்பாரு பாஞ்சு லட்சம் ரூபா. அன்னைக்கு போட்ட செலவுக்கெல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சம் ஏழு லட்சம் அமைச்சிருப்பாங்க. அந்த கோழி பண்ணையை பராமரிக்க கூட முடியாது, அங்கங்க அப்படியே தொங்கிட்டே இருக்கு, கட்டை கொடுத்து கொடுத்து முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து பண்ணை ஓடிட்டு இருக்கும். அப்ப அவரு சொந்தமா அங்க வேலை செய்வார். பண்ணையில வேலை செய்யும் போது என்ன கிடைக்குது? ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பளம் தான் கிடைக்குது. ஆனா நம்ம தோட்டத்துக்கு வேலைக்கு வர்றவங்களுக்கு இன்னைக்கு சராசரியா ஒரு நாளைக்கு ஆண்களுக்கு விவசாய தொழிலாளிக்கு எட்நூறு ரூபா நம்ம சராசரியா சம்பளம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா இதுல நம்ம உழைக்கிற கூலியில பாதி கூலி தான் கிடைக்குது. இதை விட்டுட்டு நம்ம வெளி வேலைக்கு போனோம்னா கூட இன்னைக்கு கூடுதல் சம்பளம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறுவனங்களுக்கு போறோம், வெளியே வேலைக்கு போறோம். ஒரு விவசாய கூலியா வெளி வேலைக்கு போனா கூட இன்னைக்கு அதிக சம்பளம் கிடைக்குது. ஆனா நம்மளுக்கு கௌரவ பிரச்சனை இருக்குது, மான பிரச்சனை இருக்குது. இது எல்லாம் விட்டுட்டு நம்ம நிலத்திலே உழைக்கலாம்னு சொல்லி போட்டுட்டு நாம இன்னைக்கு படுறதால எவ்வளவு சிரமம்னு உங்களுக்கு மிக தெளிவா சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் குறைவா தான் கணக்கு போட்டுருக்கு, அதிகமா போடவே இல்லை. ஆக ஒரு கிலோவுக்கு ஏற்படக்கூடிய செலவு என்பது எட்டு ரூபா நாற்பது பைசா, ஒரு கிலோவுக்கு ஏற்படக்கூடிய வரவு என்பது ஏழு ரூபா முப்பத்தி ரெண்டு பைசா. ஆக மொத்தம் நம்மளுக்கு நஷ்டம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா கிலோவுக்கு ஒரு ரூபா எட்டு பைசா. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த செலவு.
ஐயாயிரம் சதுரடி கொண்ட ஒரு கோழி பண்ணைக்கு சராசரியா பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் செலவாகுது. மேற்கூரை அமைக்கிறதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் சதுர அடிக்கு அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வருது இன்னைக்கு. இந்த சைடு லின்னு வலை கட்டுறது அதுவும் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரம். கட்டுமான செலவு பார்த்தீங்கன்னா அது ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்து நிற்கிது. தண்ணி தொட்டி ஒரு எண்பதாயிரம் ரூபாய்க்கு கட்டணும். ஒயரிங்கு, சர்வீஸு, லைட்டு, பைப் லைன் இதெல்லாம் ஒன்றரை லட்ச ரூபா வந்து நிற்கிது. வாட்டர் நிப்பிள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு லட்ச ரூபா வந்துடுது. தீவன டப்பா ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம், தார் பாய் ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும். மொத்தத்துல பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம். ஊர்ல ஒரு ரூபா வட்டி வாங்கணும்னா கூட மாசமானா பதினையாயிரம் ரூபா வட்டி வந்து நிற்கும். ரெண்டு ரூபா வட்டி வாங்குற திறமை இருந்தா முப்பதாயிரம் ரூபா வட்டி வாங்கலாம். ஆக ஒரு வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகைக்கு நாம சும்மா வட்டி கணக்கு போட்டோம்னாலே ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வட்டி வருது பன்னெண்டு மாசத்துக்கு. ஒரு ரூபா வட்டி போட்டோம்னாலே. ஆனா வருஷத்துக்கு கம்பெனிகள் சராசரி எவ்வளவு போடுறாங்க? நாலு பேட்ச் தான் கொடுக்குறாங்க. பரவாயில்ல, நம்ம அஞ்சு பேட்சாவே சேர்த்து போட்டிருக்கிறோம். அப்படி போட்டாலும் நம்மளுக்கு முப்பத்தி ஆறாயிரம் தான் கிடைக்குது. ஆக ஒரு பேட்ச் ஐயாயிரம் கோழி சதுரடி கொண்ட ஒரு கோழி பண்ணை இருக்கிற ஒரு பேட்சுக்கு எட்டாயிரம் கிலோ நம்மளுக்கு கறி கிடைக்கும். அதுல நம்மளை கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா முதலீட்டு செலவுக்கு அந்த கட்டட செலவு, கட்டுமான செலவு எல்லாம் சொன்னோம் இல்லைங்களா, பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் வருதுன்னு. அதுக்கே கிலோவுக்கு நாலு ரூபா ஐம்பது பைசா நமக்கு வரணும். நாலு ரூபா ஐம்பது பைசா வர வேண்டிய நமக்கு நாம் என்ன பண்றோம், அந்த முதலீட்டு செலவை கணக்கு போடுறதே இல்லை, வட்டி கணக்கை போடுறதே கிடையாது, நம்ம உழைக்கிற ஆள் சம்பளம் இல்லையா அதை கணக்கு போடுறதே கிடையாது. இதெல்லாம் கணக்கு போடாம தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் கறிக்கோழி பண்ணை தொழில மற்ற கணக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டு நம்ம சம்பளத்தை போடாம, வட்டியை போடாம, தேய்மான செலவு போடாம நம்ம கணக்கு போட்டு, ஓ கிலோவுக்கு ஆறு ரூபா வருது, ஐயாயிரம் சதுரடி, ஐயாயிரம் கோழி, பத்தாயிரம் கிலோ வருது, கிலோவுக்கு ஆறு ரூபா ஐம்பது பைசா, அப்ப எவ்வளவு வச்சு கணக்கு, ஆஹா மிகப்பெரிய வருமானம் வந்து நம்ம கணக்கு போட்டிருக்கிறோம். ஆனா அது உண்மை அதுவல்ல. எத்தனை கோழி பண்ணை போட்டுட்டு திருப்பி நடத்த முடியாம வச்சிருக்காங்கன்னு பாருங்க. நிறைய பேர் நாட்டுக்கோழிக்கு மாறினாங்க, நிறைய பேர் காடைக்கு மாறினாங்க, நிறைய பேர் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா சும்மா அந்த சாலையில ஆடு மாடு வெய்ய காலத்துல கட்டி கிடக்குது. ஏன்னா அது உழைக்கிறத விட கட்டுப்படி ஆகிறது இல்லை. அப்போ ஏதோ ஒரு ரெண்டு விவசாயி வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா கோழி பண்ணை போட்டு நடத்த முடியாம இருக்க நாலு விவசாயி போய் நீங்க விவசாயில ஆலோசனை கேட்கணும். நீங்களா ஒரு விவசாயி அப்படி பண்ணிட்டு இருக்காரு இப்படி பண்ணிட்டு இருக்காரு கற்பனையிலே நினைச்சிட்டு போய் நாமளும் கோழி பண்ணை போடலாம், கோழி பண்ணை போட்டு கோடீஸ்வரன் ஆயிடலாம், பேங்க்ல ஒரு ஐம்பது சதவீதம் மானியம் கொடுக்குறான் நம்மப்பா, அது வேற அப்படிங்கள. இந்த மானியத்துல இது வரைக்கும் பாத்தீங்கன்னா மாநில அரசுல மானிய திட்டம் இல்லை, மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க. அதுல ரெண்டு கோடி அஞ்சு கோடி பத்து கோடி. அவ சொல்ற கண்டிஷனுக்கு தமிழ்நாட்டுல இன்ன வரைக்கும் அந்த லோனே ஒருத்தரும் வாங்க முடியல. ஐம்பது சதவீதம் மானியம்னு சொல்லுவாங்க. அதுக்கு கிளாஸுக்கு போய் அதுக்கு நடந்து அவி போடுற கண்டிஷனை போட்டு இத்தனை துறைகளை சந்திச்சு அத்தனை அதிகாரிகளை சந்திச்சு ஒன்றும் மிச்சம் இல்லை. ஆக அவ்வளவு மோசமான நிலைமை இன்னைக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக கோழி வரப்புல ஏற்படும் தொகை இழப்பு ஒரு ரூபாய் எட்டு பைசா. கட்டிடம் நம்மளுக்கு கட்டிடம் அந்த கொள்முதல் செலவு இதெல்லாம் சேர்த்து நாலு ரூபா ஐம்பது பைசா. ஆக மொத்தம் அஞ்சு ரூபா ஐம்பத்தி எட்டு பைசா ஒரு கோழிக்கு இழப்பு. நிறுவனம் தரக்கூடிய குறைந்த வளர்ப்பு தொகை ஆறு ரூபா ஐம்பது பைசா. லாபத்துல ஏற்படக்கூடிய இழப்பு அஞ்சு ரூபா ஐம்பத்தெட்டு பைசா. ஆக ஒரு பண்ணையை நாம் இன்னைக்கு ஐயாயிரம் சதுரடி மதிப்புள்ள ஒரு பண்ணையை பதினஞ்சு ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா கொடுத்து போட்டோம்னா ஒரு பேட்சுக்கு நம்மளுக்கு வரக்கூடிய செலவு என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாய் எட்டு பைசா. ஆனா நமக்கு எவ்வளவு வருது? ஏழு ரூபா சராசரியா கிடைக்கும். ஒரு கிலோவுக்கு அஞ்சு ரூபாய் நஷ்டம். ஆக இந்த அஞ்சு ரூபா நஷ்டம் தரக்கூடியது. முதல்ல ஏழு பேட்ச் வரைக்கும் நிறுவனங்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நாலு பேட்ச் மூணு பேட்ச் ஆக்கிட்டாங்க. ஏதாச்சும் நிறுவனங்கள் தப்பு பண்ணுவாங்க, சூப்பர்வைசர் தப்பு பண்ணுவாங்க, தரம் இல்லாத குஞ்சு வரும், தரம் இல்லாத தீவனம் வரும். அந்த பேட்சில் வர ஒட்டுமொத்த குஞ்சு பார்த்தீங்கன்னா நிறுவனத்தோட தரம் இல்லாத குஞ்சுல என்ன செத்து போயிடும். இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டீங்கன்னா அடுத்த பேட்ச் வராது. அப்ப உங்களுக்கு அதோட நின்று போயிடும். அடுத்த நிறுவனத்துக்கு போவீங்க, சொல்லிடுவான் இவன் ஏற்கனவே எங்க கம்பெனியில் சரியில்லாம ஆளா இருக்கானப்பா, அங்க வர்றப்ப உங்க கம்பெனிக்கு வர்ற தகவல் வந்திருக்கு, அங்கேயும் கொடுத்துறாதீங்க, குஞ்சை கொடுத்தீங்கன்னா குஞ்சை கொடுக்க மாட்டானப்பா, கோழி கொடுக்க மாட்டானப்பா, நல்லா வளர்த்த மாட்டானப்பான்னு அங்க கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. நம்ம விவசாயிகளுக்கு ஒற்றுமை இல்லாம இருக்கலாம், ஆனா நிறுவனங்களுக்கு நல்ல ஒற்றுமை இருக்கிறது. எனவே இந்த கறிக்கோழி பண்ணை தொழில் என்பது நிறுவனங்கிட்ட இருந்து அந்த வெள்ளைக்கோழியை வாங்கி குஞ்சை வாங்கி கஷ்டப்பட்டு மேய்க்கிறது என்பது மிக கடுமையான நஷ்டத்தை தரக்கூடிய தொழிலாக இருக்கிறது. எனவே இந்த தொழில் அதிக லாபம் தரக்கூடிய தொழில் கற்பனையோடு இளைஞர்கள், விவசாய இளைஞர்கள் பயணிக்க வேண்டாம், சொத்தை இழக்க வேண்டாம். எனவே இன்னையோட பண்ண போற தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் விட்டுருங்க. அப்படி நாங்க சொல்றது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா பண்ணை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்க ஒரு நாலு பேர், பண்ணை நடத்த முடியாம வச்சிருக்க ஒரு நாலு விவசாயிகள் போய் உங்க குடும்பத்தோட போய் உட்காந்து கருத்துக்களை கேளுங்க. இப்ப நான் சொன்ன கணக்கில் நீங்க போட்டு பாருங்க, செலவுல பூரா ஒப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக அந்த கறிக்கோழி பண்ணை தொழில் இனிமேல் நடத்தவே முடியாது. இப்ப நம்ம பண்ண போட பண்ண போட நிறுவனங்களுக்கு குஸ்தி. விவசாயிகள் ஐயோ என்ற பண்ணையில கொண்டு வந்து குஞ்சு விடுங்க, நான் ஐயாயிரத்துக்கு போட்டிருக்கேன், நான் பத்தாயிரத்துக்கு போட்டிருக்கேன், புதுசா பண்ண போட்டேன்னு நிறுவனங்கள் நான் குஞ்சு விடுறேன் நீ குஞ்சு விடுறேன்னு போட்டி போட்டு வருவாங்க. ரெண்டு பேட்ச் மூணு பேட்ச் நல்ல வருமானம் வர்ற மாதிரி கொடுப்பாங்க. அப்புறம் நாலாவது பேட்ச் அஞ்சாவது பேட்ச்ல இருந்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு கடைசியில நஷ்டத்துல வந்து நிறுத்திடுவாங்க. இது அனுபவம் கேளுங்க. முதல் ரெண்டு பேட்ச் மூணு பேட்ச் போட்ட விவசாயில போய் கேட்டீங்கன்னா ஆஹா ஓஹோ பேஸ் பேசுவாங்க. ஆனா உண்மை அப்படி இல்லை. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நடத்துறவங்களை போய் நீங்க கேட்கணும். எனவே இது யாருக்கு லாபமா முடியுதுன்னா கம்பெனியில லாபம் முடியுது. அதிக பண்ண வந்துருச்சு. இப்ப ஏழு பேட்ச் கொடுத்தது நாலு பேட்ச் ஆகி போச்சு, நாளைக்கு மூணு பேட்ச் ஆகி போயிடும். நீங்க என்ன நினைப்பீங்க, வருஷம் ஏழு பேட்ச் கொடுக்குறானமா, ஏழு பேட்சுக்கு இவ்வளவு, அப்ப இவ்வளவு கடன் கட்டிடலாம், இவ்வளவு வருமானம் வந்து இப்படி கணக்கு போட்டு பாக்குறோம். ஆனா உண்மை அது இல்ல. சராசரி இன்னைக்கு நாலு பேட்ச் தான் வந்துட்டு இருக்குது. நீங்க பண்ண அதிகமா அதிகமாக என்னாங்க, அது மூணு பேட்ச் ஆகும். மூணு பேட்ச் ஆனா என்ன ஆகும், வருமானம் சுத்தமா குறைஞ்சு போயிடும். கடனை கட்ட முடியாது, வட்டி கட்டணும். அப்ப ஒரு ஏக்கரா வித்து தான் ஆகணும், வேற வழியே கிடையாது.
இது நிறுவனங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்குது ஒழிய விவசாயிகளுக்கு லாபம் தரக்கூடிய தொழிலா இல்ல. எனவே நிறுவனங்கள் ஊக்குவிப்பாங்க, அரசாங்கம் மானியம் கொடுக்கும். இதெல்லாம் சதுரங்க வேட்டை படத்துல வர்ற மாதிரி. ஒருத்தனை ஏமாத்தணும்னா அந்த படத்தை சொல்லுவான், ஆசையை தூண்டணும். இந்த ஆசை நீங்களா கற்பனையா ஒண்ணு பக்கத்தோட்டத்து கோழி பண்ணை ஓட்டுற விவசாய பார்த்து நீங்களா தூண்டிக்கிறீங்க. இல்லாட்டி அரசாங்கம் மானியம் தரேன்னு உங்களை தூண்டுது. ஆக நீங்களே தூண்டலுக்கு ஆளாவதும் அரசாங்கம் மானியம் இருக்குன்னு சொல்லி தூண்டுவதும் ரெண்டுமே தவறு. தயவு செஞ்சு கணக்கு வழக்கு இல்லாம ஒரு வரவு செலவு இல்லாம அதுல எவ்வளவு லாபம் வருதுன்னு பார்த்து நம்ம பண்ணணும். அப்படி பண்ணினா மட்டும்தான் இனி எதிர்காலத்துல விவசாயிகளாக நம்ம இருக்க முடியும், தப்பிக்க முடியும். எனவே அன்பிற்குரிய உழவர் அவர்களே, நீங்கள் தயவு செய்து இனிமேல் கறிக்கோழி பண்ணை தொழிலுக்கு வர வேண்டாம், முதலீடு செய்ய வேண்டாம். கட்டுப்படியான விலை கிடைப்பதில்லை, அது ஒரு நஷ்டம் தரக்கூடிய தொழில். ஏற்கனவே இருக்கிற விவசாயில கடுமையான சிரமத்தில் இருக்காங்க, நிறைய பேர் வெளியேறிட்டாங்க. ஆக இதையெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் கறிக்கோழி பண்ணை விவசாய இணைவுல அன்போடு கேட்டுக்கொள்வது, இனிமேல் எந்த விவசாயம் கறிக்கோழி பண்ணை தொழிலுக்கு வர வேண்டாம், இதுவே போதும், விவசாயிகள் நஷ்டப்பட வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.